ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு கிர்கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு கிர்கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 2ஆம் ஈத்துங்க. கடை முளைப்பு 9 மாதம் சினைங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிர்ரு ஊசி போட்டிருக்காங்க. 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு காலை அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வண்டி ஏறுறது மாதிரி நல்ல நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல முரட்டு மாடுங்க. தெளிவான மாடு. மாட்டில் வந்து இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக மாட்டுக்கு ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. நல்ல மாடு நீளத்தில் உயரத்தில் ஹெவி சைஸ் மாடுங்க. மாடு நல்ல நயம் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குதுங்க, உடசல் இருக்குது. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டு, நல்லா அடைச்ச பையன் வருங்க. நல்லா 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. 4 காம்பு பூங்காம்பு கறக்கிறதுக்கு 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா லென்த்தாக இருக்குது. மாடு நல்லா நயம் இருக்குதுங்க. பால் நரம்படி பார்த்திங்கன்னா தெளிவான நல்லா உறிஞ்சி போகிற அளவுக்கு நரம்படி நல்லா தெளிவாக இருக்குது. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே 6 6 12 லிட்டர் கறந்தோன்னு சொல்லி மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. தலையத்துலேயே 6 6 12 லிட்டர் பால் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு 15 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. 8 7 கண்டிப்பாக ஒரு 15 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. நரம்படி இருக்குதுங்க. மாடு நைஸ் இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. கறக்க வேண்டிய மாட்டு கறக்க வேண்டிய கூட தன்மைகள் எல்லாம் தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நயம் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. எப்பவுமே மாடு நல்லா நைஸ் இருந்தால் மாடு வந்து தோல் நைஸ் இருக்கணும், நல்லா உடசல் இருந்தால் தான் கறவை திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. புறவை ஏத்தமாக இருக்கணும், பின் விலாசம் நல்லா இருக்கணும், மடிச்சட்டு நல்லா மின்மடி மாடாக படந்த மடிச்சட்டாக இருக்கணும், முளத்துக்கு ஒரு காம்பாக இருக்கணும். இது எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி அலர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பாய்ச்சலோ மிரளிக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. கிரு கிராஸில் நல்லா தெளிவான மாடு, நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நம்ம அடி முக்கால் மடி தான் வந்துட்டு நம்ம அடி பொறுக்க ஒரு நடக்க முடியாத அளவுக்கு மடி வரும்னு சொல்லியிருக்காங்க. தெளிவான மாடு. காம்பு வரிசை பார்த்திங்கன்னா மெயினாக காம்பு வரிசை நல்லா காம்பு வரிசைங்க. மாடு நயம் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் வந்து குறைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிரு கிராஸ் மாட்டோட விற்பனை விலை 59,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ நான் அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஈத்து சொல்லி சொல்லி வச்சு கறக்கலாங்க. நீங்கள் வெறும் மாடு விற்றீங்கன்னாவே 40லேருந்து 45 ரூபாய்க்கு வெறும் மாடே விற்கிங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா சைஸ் இருக்குது, பெருவிட்டு இருக்குது. தெளிவான மாடுங்க. குற்றம் குறைகள் இல்லை. கிரு கிராஸில் தெளிவான மாடுங்க. நல்ல மாடு, ஜாண்டிக்கான மாடு, தெளிவான மாடு. குறைஞ்சபட்சம் ஒரு 14 7 லிட்டரு 14 லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குறைன்னு சொல்கிற அளவுக்கு மாட்டில் எதுவுமே கிடையாது. நல்ல சைஸான மாடு, தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு சிந்து மாடுங்க, ஜெர்சி மாடுன்னு சொல்லுவாங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க.
இது தலைத்து கிடையாதுங்க, 4 பல்லுங்க. காளை கன்று, கன்று ஈண்டி ஒரு 60 நாள் டு 90 நாட்கள் இருக்குங்க. 60 டு 90 நாட்கள் இருக்கும். 60லேருந்து 90 நாட்கள் இருக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கன்று சுழி மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரி. இன்றைக்கி கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இளங்கல்ல வந்து 5 லிட்டர் பால் கறந்துருக்குது. இன்றைக்கி கண்டிஷன் பால் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5, சாயந்தரம் ஒரு 4, 9 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. இன்றைக்கி காலையில் 5 வருது, சாயந்தரம் ஒரு 4, 9 லிட்டர் பால் வருது. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. மாடு தெளிவான மாடு. கண்ணு காலை கண்ணுங்க, 4 பல்லுங்க. கண்ணை வச்சு கண்ணு இல்லாமல் கறக்கல, கண்ணை ஓட்டிட்டு கறக்கலாங்க. நல்லா கறக்கிறதுக்கு பூங்காமல் கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றிருங்க. மடி வந்து கறக்கப்போ லோடாகும், கறந்துட்டிங்கன்னா மடி இருக்கிறதே தெரியாது. மாடு தெளிவான மாடுங்க. நல்லா டார்க்கு செவலையில் தெளிவான மாடு. தலையத்தில் 4 பல்லுங்க. 10 லிட்டர் 5 4 9 லிட்டர் பால் கண்டிஷன் வருது. நீங்கள் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பச்சை கிடையாது, வரத்தீனி தான் கொடுக்குறோம். நீங்கள் என்ன பச்சை கொண்டே சேம்பிள் போட்டு நல்லா அம்புலி காய்ச்சி வச்சு தெளிவு பண்ணிங்கன்னா ஒரு 6 6 12 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி கண்டிஷனுக்கு 5 4 9 லிட்டர் பால் வருதுங்க. தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்லுங்க. இந்த ஜெர்சி மாட்டோட விற்பனை விலை 42,000 ரூபா சொல்லுங்க. தலைத்து கிடையாது, 4 பல்லுங்க. கன்று போட்டு 60லேருந்து 90 நாட்கள் ஆகுது. இன்னைக்கு கண்டிஷன் பால் வந்து பார்த்திங்கன்னா 5 4 9 லிட்டர் பால் வருது. தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தலையத்தில் 4 பல்லில் நல்ல மடிச்சட்டில் கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். ஒரு செகண்டில் உட்காந்து கறந்தாலும் வச்ச காலம் பொண்ணுக்கு எடுக்காமல் இருக்கும். தெளிவான மாடு. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. நல்லா வாய்க்கடுசான மாடு, தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதுவும் ஜெர்சி மாடு தாங்க. இது வந்து அது வந்து டார்க்கு செவலை, இது லைட் செவலைங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு, லைட் செவலைங்க. இது தலைத்து கிடாரி, 6 பல்லுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. இது வந்து வயது பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ஒரு 3 to 4 மாதங்கள் இருக்குங்க. கண்ணு கிடாரி கண்ணு. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கிடாரி கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணு அன்னைக்கு பிரித்து பார்த்தீங்கன்னாவே கண்ணு ஒரு 7 ரூபாயிலேருந்து 8 ரூபா, 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் போகுங்க. கண்ணு அந்தளவுக்கு தெளிவு இருக்குது கிடாரி கண்ணுங்க. மாடு நல்ல மாடு. தலையத்தில் 6 பல்லில் நல்ல மாடுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. எந்த குறைபாடும் இல்லைங்க. காலையில் ஒரு 3.5, சாயந்தரம் ஒரு 3, ஒரு நாளைக்கு ஒரு 6லேருந்து 6 லிட்டர் பால் கண்ணு கண்டிஷனுக்கு வருதுங்க. 4 மாதங்கள் ஆகுதுங்க கன்று போட்டு. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குறைகள்னு எதுவும் கிடையாது. கறந்துட்டா அது அதே மாதிரி தான் கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்லா நல்லா காம்பு லென்த்தான காம்பு, நல்லா தமுர், நல்லா பூந்தமுர் தமுர் பார்த்திங்கன்னா நல்லா கறக்கிறதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். நல்ல தமுர், பெருந்தமுர் அடிக்குங்க. தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் கிடையாது. மாடுங்கன்னு தெளிவாக இருக்குதுங்க. இன்னைக்கு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3.5, சாயந்தரம் ஒரு 3, 6லேருந்து 7 லிட்டர் பால் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி கண்டிஷன் ஒரு 6.5 லிட்டர் வருதுங்க. தெளிவான மாடு. கண்ணும் கிடாரி கண்ணு, செவலை கண்ணுங்க. டார்க்கு லைட் செவலையாக தான் வருங்க. ஜெர்சியில் தெளிவான கண்ணுங்க. கண்ணு பின்னாடி ஓட்டமாக இருந்தால் கண்ணு ஒரு வாரத்துக்கு வைக்கிங்க. ஒரு 20 ரூபா வரைக்கும் கண்ணு கொண்டாடலாம். நல்ல கண்ணாக இருக்குது. மாடு தெளிவான மாடு. தலைத்தாங்க நான் 6 பல்லு. குறைஞ்சபட்சம் இது ஒரு 7 டீத்து நம்ம 10 ஈத்து வரைக்கும் வச்சு கறக்கலாங்க. தெளிவாக இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் கண்ணு மாடு ரெண்டு தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி மாட்டோட கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபா சொல்லுதுங்க.
அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நேர்லேயே வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடு, மாட்டில் வந்து எந்த தவறுகள் இல்லைங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.